வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பிரபல சீரியல் நடிகர் ஒருத்தருக்கு இப்போது ரீசெண்டாக பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் யார் என்னன்றதை பற்றின முழு விவரத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். kayal சீரியலில் சுப்ரமணின்ற கதாபாத்திரத்தில் வில்லன் ரோலில் நடிச்சிட்டு வரவர் தான் fawaz. இவர் மோதலும் காதலும் சீரியலையும் ஆதின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. இவருக்கு தான் இன்றைக்கி ரொம்பவும் பிரம்மாண்டமான முறையில் திருமணம் நடந்திருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சதாக fawaz அவர்கள் தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருந்தார். இந்த நிலையில் இன்னைக்கு the story begins இயர்னு சொல்லி தன்னோட மனைவியோட எடுத்த புகைப்படங்களை தன்னோட சோசியல் மீடியாவில் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. லைஃப் மூமெண்ட்ஸ்னு சொல்லி இதை பதிவிட்டிருக்காரு. பல ரசிகர்களும் fawaz அவர்களுக்கு வாழ்த்துக்களை தங்களோட சோசியல் மீடியாவில் சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் fawaz அவர்களுக்கு எங்களோட மனப்பூர்வமான திருமண வாழ்த்துக்களை சொல்கிறோம். நீங்களும் மறக்காமல் உங்களோட வாழ்த்துக்களை கீழே கமெண்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.